தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே அங்கே இருக்க அந்த பலகாரம் எல்லாமே எடுக்கிறாங்க காவேரி. இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு பாட்டிக்கு கொடுக்குறாங்க. ஆமாம், எவ்வளோ பலகாரம், அப்பா பாப்பா அஞ்சாவது மாதத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே புகழ்ந்து பேசுகிறாங்க. ஆனால் அப்படியே கங்காவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. இந்தாக்கா ஸ்வீட் எடுத்துக்கோ அப்படின்னு காவேரி கொடுக்குறாங்க. எனக்கு வேணாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நம்ம ஏழாம் மாதம் வளகாப்பு பண்ணிடலாம், ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒன்றா வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கங்கா அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசாமல் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு அங்கே கடையில் இருக்காங்க. கடையில் இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்காங்க. ஏ கங்கா, நீ எதுக்கு இந்த கடையில் வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ வீட்லேயே இருந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே யமுனா வராங்க. வந்த உடனே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னக்கா ஒரு மாதிரி இருக்க? அதுவா ஒன்றும் இல்லடி, ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஏழாவது மாதம் வளகாப்பு பண்ணலான்னு இருக்காங்க, ஆனால் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அப்படியாக்கா, ஐயோ, அப்படி ஒரு வளகாப்பு நடந்தா என்ன தெரியுமா நடக்கும்? அப்படியே காவேரியை ஒரு ஹீரோயினி மாதிரி பண்ணுவாங்க, நீ வந்துட்டு கூட இருக்க ஒரு பொண்ணு மாதிரி இருக்கும், அந்த அளவுக்குலாம் நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க யமுனா. உனக்கு புரியுதுடி என்னோட கஷ்டம், ஆனால் இங்கே இருக்க யாருக்குமே புரியல, என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அப்படியே குமரன் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து வீட்டுக்கு போகிறாரு. கங்கா குமரன் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. அங்கே பாட்டியும் இருக்காங்க, சாரதா ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்படியே கங்கா கோவமாக வராங்க. இங்கே பாருங்க, எனக்கு காவேரியோட சேர்த்து வளகாப்பு பண்ண வேண்டாம், எனக்கு அஞ்சாவது மாதமே வளகாப்பு பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, அது எப்படி அஞ்சாவது மாதம் பண்ணுவாங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு வந்து காவேரியோட சேர்த்து பண்ண வேண்டாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நீ ஏன்டி இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, சரி அவளுக்கு ஏழாவது மாதம் பண்ணலாம், உனக்கு ஒன்பதாவது மாதம் பண்ணலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஏன் எனக்கு ஒன்பதாவது மாதம் குழந்தை பிறந்த உடனே அப்படியே வளகாப்பே வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காதீங்க, எனக்கு அஞ்சாவது மாதம் வளகாப்பு பண்ணால் பண்ணுங்க, இல்லைனா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கங்கா கோவமாக எழுந்து உள்ளே போகிறாங்க. விஜய் கா காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரிக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், அப்பளம்லாம் நான் கரெக்டாக கொடுக்குறேன், ஆனால் அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு காவேரி இப்படி கத்துறாங்க. ஏய் காவேரி கத்தாத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே ஃபோனை கட் பண்ணிவிட்டு எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க? இல்லைங்க அப்பளம்லாம் கரெக்டாக கொடுக்குறேன், ஆனால் அமௌண்ட் மட்டும் கொடுக்கவே மாட்டாங்க, ரொம்ப லேட் பண்ணுறாங்க, இப்படி கத்தனா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி, நீ பண்ணுறதெல்லாம் புரியுது, நீ நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு பிஸ்னஸ்னால் எப்படின்னு உனக்கு நல்லா புரியல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், உங்களை மாதிரி பெரிய கம்பெனியாக இது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன அப்பளக்கடை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சின்ன அப்பளக்கடை நீ நினைக்காத, ஆனால் நம்ம அதை பெருசாக யோசிக்கணும், புரியுதா? ஒரு வேலைனா ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுத்துடணும், சரியா? இவங்க அமௌண்ட் வாங்கணும், இவங்க அப்பளம் போடணும் அப்படின்னு தனித்தனியாக அந்தந்த வேலையை கொடுத்தா தான் எல்லா வேலையும் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு காவேரி சொல்லிகிட்டே இருக்காங்க. சரி, உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, எனக்கு என்னவோ ஒரு பொண்ணு மாதிரி நான் ஃபீல் பண்ணதே இல்லை, நான் மனசளவில் ஒரு பையன் தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காரு. சரி ஒரு நிமிஷம் காட்டு அப்படின்னு கழுத்தில் இருக்க அந்த இது கயிறை கழட்டுறாரு. என்னங்க எதுக்குங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கத்துறாங்க. இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கழட்டுறாரு. கழட்டிட்டு ஒரு செயின் டாலரோட சேர்த்து போடுறாரு. என்னங்க அழகாக இருக்குது, ஆமாம் நீங்கள் எதுக்கு இப்போ பணத்தை அவ்வளோ வேஸ்ட் பண்ணீங்க, எதுக்கு நீங்கள் தங்கத்தில் வாங்குனீங்க, இப்போ பணமே இல்லைல்ல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நீ எப்போ கன்சீவாக இருக்குன்னு சொன்னியோ அப்போவே நான் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டேன் தெரியுமா. அது மட்டும் இல்லை, வீட்டில் பாப்பாவுக்கு வேண்டியது எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன், பலூன் எல்லாமே வாங்கியிருக்கேன். ஆனால் நீ தான் வரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்ட அப்படின்னு காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரி ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க.